மெய்யெனும் கோயிலிலிருந்து குடிகொண்ட கோநந்தி தாயினும் மும்மலம் மாற்றி தாயா என்னும் தோயமதாய் எழும் சூரியனாமே. கருணையோடு சூரியன் எப்படி உதித்து சூரியன் எழுந்து வந்து உச்சி பொழுதுல மத்தியிலிருந்து மாலை பொழுதுல அப்படி சாயிரானோ அது மாதிரி என்னுடைய உள்ளே இருந்து அந்த அருட்பெருஞ்சோதிங்கக்கூடிய ஜோதி பிரகாசமாக எழுஞ்சு மூங்கில் காட்ட மூங்கில்ல பற்றிக்க நெருப்பு அளிக்கிற மாதிரி என்னுடைய இந்த உடலுக்குள்ளுக்குள்ள இந்த மெய்யனும் கோயிலுக்குள்ள ஆணவமாதி மலங்கள் தங்கி இருந்து என்னை அழிப்பதை அழித்து என்னை வாழச் செய்கின்ற சூரிய பிரகாசமாக என்னுள் எழுகின்றது அப்படிங்கிறார். அப்போ எவ்வளவு நுட்பமான விஷயத்தை எவ்வளவு சுலபமாக சொல்லிடுறார் பாருங்க. நம்மளுக்குள்ளே எழக்கூடிய சூரிய சந்திர கலைகளை நாம் செம்மைப்படுத்தி வாழ்ந்தோம்னா இந்த அருள் ஞான ஒளி நம்மளுக்குள்ள பற்றி கொண்டு நமக்கு ஞானம் அதை தரும், ஆணவமாதி மலங்களை அது நீக்கும் அப்படின்னு சொல்லி.